தென் தமிழகத்தில் உள்ள தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள சங்கரநாராயண சுவாமி கோயில் புகழ்பெற்ற சிவத்தலங்களில் ஒன்று. ஒருமுறை பார்வதி தேவிக்கு பரமன் பரந்தாமன் இருவரில் பெரியவர் யார் என்ற சந்தேகம் எழுந்தது. உடனே சிவபெருமான் அம்பாளிடம் பூ உலகில் புன்னைவனம் சென்று தவமேற்றினால் அங்கே காட்சி தந்து உன் சந்தேகம் தீர்ப்போம் என்று கூறினார். இங்கு சிவன் வேறு விஷ்ணு வேறு என்று வேறுபடுத்துவது தவறு என்பதை பக்தர்களுக்கு உணர்த்தும் பொருட்டு சிவபெருமான் கோமதி அம்பாளுக்கு சங்கர நாராயணனாக காட்சி தந்தார். இத்தகைய அரிய நிகழ்ச்சியே ஆடித்தபசு திருவிழாவாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆடித்தபசு திருவிழா தொடர்ந்து 12 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இத்திருவிழா கோமதி அம்மன் சன்னதி முன்பு அமைந்துள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கும். சிவபெருமான் ஆடித்திங்கள் உத்திராட நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்த நன்னாளில் கோமதி அம்மாளுக்கு சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்தார்.